வருகிற மே 11ஆம் நாளன்று மாமல்லபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நடைபெறவிருக்கும் சித்திரை முழு நிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டை முன்னிட்டு திருநெல்வேலி மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திருநெல்வேலி கிருஷ்ணாபுரத்தில் திருநெல்வேலி மேற்கு மாவட்ட பாமகவின் மாவட்டச் செயலாளர் ப. முத்து சரவணன் தலைமையில் கலந்தாலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க, பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் பெருமளவில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சித்திரை முழு நிலவு பெருவிழாவிற்கு திருநெல்வேலி மேற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பெருந்திரளாக சென்று கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது.
அளவில் பெரிய நடக்க இருக்கிறது. பெருந்திரளாக திருநெல்வேலி மேற்கு மாவட்டத்திலிருந்து நாங்கள் திரளாக கலந்து கொள்ள இருக்கிறோம். அதுபோக ஆயிரக்கணக்கில் நாங்கள் செல்ல திட்டமிட்டுள்ளோம். மாநாட்டுக்கு பெரிய வரவேற்பு இருக்குது. எல்லா கிராமங்களிலும் போய் பேசியிருக்கிறோம். அது சம்பந்தமாக சித்ரா பௌர்ணமி முழு நிலவு மாமல்லபுரத்தில் கொண்டாடுறதுக்கு மிக்க மகிழ்ச்சியோட மக்களும் இருக்கிறாங்க.